திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டியில் தெற்கு மாவட்ட விடுதலை சிறுத்தை கட்சியின் தலைவர் எழுச்சி தமிழரின் பிறந்தநாள் விழா பொதுமக்களுக்கு கேக்கு வெட்டி இனிப்பு மரக்கன்றுகள் வழங்கி கொண்டாட்டம். திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டியில் விடுதலை சிறுத்தை கட்சியினர் தலைவர் எழுச்சி தமிழரின் அறுபத்தி இரண்டாவது பிறந்தநாள் விழா திருவாரூர் தெற்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் தெற்கு மாவட்ட செயலாளர் ஆ வெற்றி தலைமையில் திருத்துறைப்பூண்டி காமராஜர் சிலை அருகில் நடைபெற்றது. எழுச்சி தமிழரின் பிறந்த நாளையொட்டி பட்டாசு வெடித்து கேக் வெட்டி இனிப்புகள் மரக்கன்றுகள் வழங்கி விமரிசையாக கொண்டாடினர். இந்நிகழ்ச்சியானது திருவாரூர் தெற்கு மாவட்ட செயலாளர் வெற்றி தலைமையில் முன்னாள் திருவாரூர் தெற்கு மாவட்ட செயலாளர் வி த செல்வன் ஒருங்கிணைப்பில் முன்னாள் திருவாரூர் வடக்கு மாவட்ட செயலாளர் மா வடிவழகன், விடுதலை சிறுத்தை கட்சியின் நகர செயலாளர் ஜான் மைக்கேல்ராஜ், முற்போக்கு மாணவர் சங்கம் சுகுமார், அரசு ஊழியர் ஐக்கிய பேரவை நகர பொறுப்பாளர் நேரு, துணை அமைப்பாளர் வீரக்குமார், ஒன்றிய பொறுப்பாளர் தங்க ஸ்டாலின் மற்றும் சிறப்பு அழைப்பாளர்கள் திருத்துறைப்பூண்டி எம்எல்ஏ மாரிமுத்து, திமுக நகர செயலாளர் R S Pandian, Marxist Communist கட்சியின் ஒன்றிய செயலாளர் காரல் மார்க்ஸ், அதிமுக நகர செயலாளர் சண்முகசுந்தர் உட்பட ஏராளமான விடுதலை சிறுத்தை கட்சியினர் கலந்து கொண்டனர்.
என்ற எழுச்சி தமிழர்
அறுபத்தி இரண்டாவது பிறந்த நாளில் அடியெடுத்து வைக்கிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் பிறந்தவர் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள். அங்கனூரில் பிறந்து பள்ளி காலங்களெல்லாம் சிரமப்பட்டு படித்து தற்போது
எழுச்சி தமிழர், எழுச்சி தமிழர், எழுச்சி தமிழரின் புகழ், எழுச்சி தமிழரின் புகழ், எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன், முனைவர் தொல் திருமாவளவன் ஐயா அவர்கள்.